அதாவது இப்போ இருக்கிற கோவில் அமைப்பு பார்த்திங்கன்னா பல காலங்களில், அதாவது அதுக்கப்புறம் சோழர்களுக்கு பிறகு வந்து பல மன்னர்கள் வந்து இதை புதுப்பிச்சிருக்காங்க. அதாவது பாண்டிய மன்னர்கள், விஜயநகர நாயக்க மன்னர்கள், இவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க ஆட்சியில் இந்த கோவிலை விரிவுபடுத்தியிருக்காங்க. இந்த கோவில் 2 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டிருக்குங்க. பிறகு முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 63 நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்க நாயனார் பிறந்த இடம்ங்க இது. 2 கோபுரம் உள்ளே இருக்குங்க. முக்கியமான கோபுரம் ராஜகோபுரம் மற்றும் அம்மன் கோபுரம்னு 2 முக்கிய கோபுரங்கள் இந்த கோவிலுக்குள்ளே இருக்குங்க. திருவேற்காடு என்ற பெயரின் வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியுமானா தெரியாது. அது வேர்க்காடு என்பது வேதங்கள் காடு என்று பொருள். அதாவது பிரளயத்திற்கு பிறகு 4 வேதங்களும் 4 மரங்களாக உருவெடுத்து இங்கு தங்கியிருந்தன என்பது புராண வரலாறுங்க. அதனால் திரு ப்ளஸ் வேர் ப்ளஸ் காடு திருவேற்காடு என்று இப்போது அழைக்கப்படுகிறதுங்க. தினமும் இங்கு 6 கால பூஜை நடைபெறுங்க. சந்திரன், சூரியன், நலன் போன்றோர் இங்கு சிவனை வணங்கி சிறப்பித்ததாக கூறப்படுகிறது. சிவ வழிபாட்டில் முக்கியமான பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, சோமவார பூஜை மிகுந்த விசேஷமாக இங்கே நடக்குங்க. இங்கே முக்கியமான திருவிழாக்கள்னு பார்த்தீங்கன்னா மாசி மாதம் பிரம்மோற்சவம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம், ஆவணி மகம், கார்த்திகை தீபம், நவராத்திரி. நவராத்திரி இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான புராண கதை ஒன்று இருக்குங்க. சிவனும் பார்வதியும் திருமணம் நடக்கும்போது அதை அகத்திய முனிவரால் பார்க்க முடியல, கூட்ட நெரிசலில். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த திருவேற்காட்டில் தவம் இருக்கிறாரு. அப்போது பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் திருமண காட்சியோடு அவருக்கு வந்து தோன்றி அவருடைய வேண்டுதலை நிறைவேற்றிருக்காங்க. ஸோ இந்த புராண கதை நம்ம திருவேற்காடு கோவிலுக்கு இருக்குங்க. இங்கே ஆன்மீக சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா வேதங்கள் பாதுகாக்கப்பட்டதால், அதாவது இங்கே வேதங்கள் 4 வேதங்களும் 4 மரங்களாக மாறி இங்கே பாதுகாக்கப்பட்டிருக்கிறதுங்க. அதனால் இதை வேதபுரம் என்றும் அழைக்கப்படுகிறதுங்க. அகத்தியருக்கு காட்சி தந்ததால் தபோபூமி என்றும் அழைக்கப்படுகிறதுங்க. சுருக்கமாக இதை சொல்லணும்னா 275 பாடல்கள் பெற்ற ஸ்தலம், அகத்தியருக்கு திருமண காட்சி தந்த ஸ்தலம், வேதங்கள் தங்கிய ஸ்தலம், மூர்க்க நாயனார் பிறந்த ஸ்தலம் இப்படின்னு பல சிறப்புகள் இந்த கோவிலுக்கு இருக்குங்க.
அவ்வளோதாங்க. இதான் இந்த கோவிலுடைய வரலாறு, புராண கதை, சிறப்பு அம்சங்கள் எல்லாம். இந்த காட்சி எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு உள்ளங்க. எவ்வளோ அழகாக, எவ்வளோ நேர்த்தியாக இந்த கோவிலை கட்டியிருக்காங்க பாருங்கள். ஒரு சின்ன விரிசல் கூட இல்லைங்க. ஆனால் இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம், ஒரு மாதத்தில் செவுத்துல விரிசல் விழுந்துடுதுங்க. 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில் எப்படி கம்பீரமாக நிற்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.